பெரும் சர்ச்சைக்குள்ளான ராயல் பார்க் படுகொலை சம்பவம் தொடர்பாக ஜூன் ஸ்ரமந்த ஜெயமஹா என்பவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அவரை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நடவடிக்கை எடுத்தார். அதனை வலுவிழக்கச் செய்து உச்ச நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்தது. வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி விளக்கமளிக்கையில் அவரை கைது செய்வதற்கு சர்வதேச சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ள குறித்த பிரதிவாதியை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் அடங்கிய ரகசிய ஆவணங்களுடனான கோவை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு தீர்ப்பை வழங்கிய நீதியரசர்கள் முன்னிலையில் இது ஆராயப்பட வேண்டும் என நீதியரசர்கள் குழு அறிவித்தது. இதன் அடிப்படையில் எஸ் துரைராஜா, யசந்த கோதாகுட, ஜனக் டிசில்வா ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழு முன்னிலையில் இந்த மனு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி விசாரிக்கப்பட உள்ளது. அன்றைய தினம் விளக்கமளிக்குமாறு அரசு சட்டத்தரணிக்கு உத்தரவிடப்பட்டது. மகளிர் ஊடக ஒன்றியம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளது. பிரதிவாதி எந்த நாட்டில் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்வதற்கு விசேட விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச சட்டத்தரணி தெரிவித்தார். அவர் வங்கிகளுடன் நிதி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளாரா என்பது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியுடன் இணைந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டது.